வணக்கம், நான் ஜோதிடர் விஸ்வநாதன் பாலாஜி, ஸ்ரீ சாய் சாஸ்தா ஜோதிடம். இன்றைய பார்க்கவிருக்கும் தலைப்பு மேஷராசி. மேஷராசியில் அஸ்வினி நட்சத்திரம் 4 பாதங்களும், பரணி நட்சத்திரம் 4 பாதங்களும், கிருத்திகை நட்சத்திரம் 1 பாதங்களும் உள்ளது. அஸ்வினி நட்சத்திரம் மேஷராசி என்பது தலைப்பகுதியை குறிப்பதாகும். இந்த மேஷராசியில் ஏதேனும் ஒரு கிரகம் என்றால் தலை சார்ந்த பிரச்சனை அவர்களுக்கு இருக்கும். அந்த கிரகங்கள் சாதகமான கிரகங்களாக இருக்கும்போது, அதாவது இப்போ அஸ்வினி நட்சத்திரத்தில் ஒருத்தர் பிறக்கிறாரு, அந்த அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்த ஜாதகருக்கு அந்த கேது நட்சத்திரம், அந்த கேது வந்து 6, 8, 12 இல்லாமல் இருந்தால் கண்டிப்பாக அவருக்கு நல்லா இருக்கும். இதே 6, 8, 12, அதாவது அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்த ஜாதகருக்கு கேது கன்னியில் இருந்தாலோ அல்லது விருச்சிகத்தில் இருந்தாலோ அல்லது மீனத்தில் இருந்தாலோ ஜாதகருக்கு தலை சார்ந்த பிரச்சனைகள் கண்டிப்பாக இருக்கும். குறிப்பாக சொல்ல வேண்டும் என்றால் இந்த மேஷ ராசி என்பது தலைநகரத்தை குறிக்கின்ற ராசி. அதாவது பிரிட்டன் தலைநகர், இங்கிலாந்தின் தலைநகர் பிரிட்டனை குறிக்கின்ற ராசி. மற்றும் கிரீடம், தொப்பி. குறிப்பாக ஒரு விஷயம் சொல்ல வேண்டும் என்றால் இந்த மேஷ ராசியில், அதாவது மேஷ மாதம் என்பது சூரியன் சித்திரை மாதத்தை குறிக்கக்கூடிய மாதம். சித்திரை மாதம் அதாவது ஏப்ரல் 14 முதல் மே 13 அல்லது 14 நாட்கள் உள்ள மாதத்தில் சூரியன் இங்கே இருப்பார். இந்த ராசியில் சூரியன் இருக்கின்ற மாதத்தில் தான் குறிப்பாக சொல்ல வேண்டும் என்றால் திரைப்பட நடிகர் அஜித் பிறந்திருக்கிறார். அதாவது அவர் பிறந்த மாதம் மேஷ மாதம், அதாவது சித்திரை மாதம். அவர் பிறந்த தேதி 1/5, 1 மே மாதம் பிறந்திருக்கிறார். இது நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன், தலை சார்ந்த வீடு என்று சொல்லியிருக்கிறேன். அவரை அவர் ரசிகர்கள் என்னவென்று அழைக்கிறார்கள்? தலை தலை என்று அழைக்கிறார்கள். இதுதான் ஒரு தலை தத்துவமான விஷயம். குறிப்பாக இன்னொரு விஷயம் சொல்ல வேண்டும் என்றால் இந்த ராசியில் மேஷ ராசி நின்று யாருக்கேனும் தசை நடந்தால் அவர்கள் தலை சார்ந்த பிரச்சனை சந்திப்பார்கள் அல்லது தலைமைச் செயலகத்தில் பணிபுரிவார்கள். அரசாங்க உத்தியோகமாக இருந்தால் அல்லது தலைமை அதிகாரியாக இருப்பதற்கு வாய்ப்புகள் அதிகம். கௌரவம் பார்ப்பவர்களாக இருப்பார்கள். அவ்வளோ சீக்கிரம் யாருக்கும் விட்டுக் கொடுக்க மாட்டாங்க. இந்த அஸ்வினி நட்சத்திரம் என்ன பார்த்தீங்கன்னா பிரிட்டன், தர்பை புல், குழந்தையின் அழுகை, தொப்புள் கொடி மற்றும் கொள்ளு, சரஸ்வதி. ஏனென்றால் இந்த அஸ்வினி நட்சத்திரம் என்பது சரஸ்வதியை குறிக்கின்ற நட்சத்திரம். ஆகவே சரஸ்வதி இதற்கு உதாரணம். ஹெல்மெட், இது கேதுவி நட்சத்திரம் இருப்பதால் அஸ்வினி நட்சத்திரம் பார்பர் ஷாப் வைப்பதற்கும் பார்பராக இருப்பதற்கும் உகந்த நட்சத்திரம். மற்றும் பிரசவ ஆஸ்பத்திரி மற்றும் இந்த கேதுவின் நட்சத்திரம் இருப்பதால், கேது என்றால் மயக்கம், அதாவது மயக்கவியல் துறை நிபுணர்களாக டாக்டர்களாக இருப்பவர்களுக்கு வாய்ப்புகள் அதிகம். இது இந்த மேஷ ராசியில் அஸ்வினி, பரணி, கிருத்திகை. பரணி என்பது பல் முகத்தை குறிக்கக்கூடிய நட்சத்திரம். பல் டாக்டராகவோ அல்லது கண் பார்வை டாக்டராகவோ இருப்பதற்கு வாய்ப்புகள் அதிகம். மிகவும் சிறப்பான மருத்துவர்கள் திகழ்வதற்கு வழிவகை செய்கின்ற ராசி. குறிப்பாக சொல்ல வேண்டும் என்றால் இந்த அஸ்வினி நட்சத்திரம் என்பது மருத்துவர் ராசி. இன்னொரு உதாரணத்தை சொல்ல வேண்டும் என்றால் கொரோனா காலம், அதாவது 2020ஆம் ஆண்டு உலகம் முழுவதும் கொரோனா தலையாய பிரச்சனையாக இருந்தது. இது என்னவென்றால் அந்த 2020ஆம் ஆண்டு ராகு பகவான் மிதுனத்தில் பயணப்பட்டார். இது காற்று ராசி. அந்த கொரோனா எதனால் பரவுகிறது என்று சொன்னார்கள். கொரோனா பரவுவதற்கு காற்று மூலியமாக பரவுவது. இந்த கொரோனா பாதிக்கப்பட்டவர்களுக்கு பிரச்சனை தொண்டையில் தான் ஆரம்பமானது. ஏன்னா இது தொண்டையை குறிக்கின்ற ராசி, சரிங்களா? இப்போ இந்த ராசியில வந்து ராகு டிராவல் பண்ணும்போது நான் இப்போ என்ன ஃபாலோ பண்ற என்னுடைய ஃபாலோவர்ஸ்க்கு நான் பல முறை சொல்லிட்டேன், இந்த கொரோனாவோட தாக்கங்கள் எப்பொழுது முழுமை அடையும், எப்பொழுது நிவர்த்தி கிடைக்கும் அப்படின்னு நான் சொன்னேன். அவங்க கிட்ட எப்போ சொன்னேன்னா, இந்த ராசியில ராகு பகவான் டிராவல் ஆகும்போது கொரோனா தாக்கங்கள் முழுமையாக குறைந்து விடும். ஏன்னா ராகு பகவான் இந்த வீட்டில் 18 மாசம் இருந்தார். 18 மாசம், அதாவது இன்னும் சொல்ல போனால் 2 வருஷத்துக்கு முன்னாடி 2022க்குள்ள என்டர் ஆகும்போது ராகு பகவான் அது உள்ள டிராவல் பண்ண ஆரம்பிச்சிட்டாரு. டிராவல் பண்ண ஆரம்பிக்கும் கொரோனா தாக்கம் குறைஞ்சது. அது முழுமையை எப்போ பிறகும் நான் சொன்னேன்னா, அந்த ராகு பகவான் அஸ்வினி நட்சத்திரத்தில் உச்சம், அஸ்வினி நட்சத்திரம் டிராவல் பண்ணும்போது அந்த நோய் தாக்கங்கள் முழுமையாக விடுபட்டு நோய் என்று இல்லாமல் போய்விடும். கொரோனா நோய் என்று ஒன்று இல்லாமல் போய்விடும். ஏனென்றால் இந்த அஸ்வினி நட்சத்திரம் என்பது மருத்துவ நட்சத்திரம். மருத்துவர், இன்னும் சொல்ல போனால் சித்த வைத்தியத்தை குறிக்கின்ற நட்சத்திரம். ஆகவே இது கேதுவி நட்சத்திரம், இயற்கை நட்சத்திரம். அப்போ இயற்கை சார்ந்து இந்த உலகம் செயல்பட ஆரம்பிக்கும். நன்றி. மீண்டும் அடுத்த பதிவில் உங்களை சந்திக்கிறேன். வணக்கம்.